எல்லாருக்குள்ள ஏதோ சில திறமைகளை வல்லமைகளை கர்த்தர் தந்திருக்கிறார். ஸ்பிரிச்சுவலும் சரி, உலக பிரகாரமாயும் சரி. ஆனால் உனக்குள் இருக்கிற கிருபையும் வல்லமையும் வெளியே வர வேண்டும் என்றால், அல்லது உங்களுக்குள் தேவன் வைத்திருக்கிற கிருபையும் திறமைகளும் வல்லமைகளும் உங்களுக்குள் பெருக வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்கிறவர்களாக இருக்க வேண்டும்? பிரயாசப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு முதல் காரியம், நான் பிரயாசப்பட்டேன் என்றால் எனக்குள்ளே கர்த்தர் வச்சிருக்கிற கிருபையும் வல்லமையும் எனக்குள்ளிருந்து வெளியே வரும், அல்லது எனக்குள் இருக்கிறது இன்னும் பல மடங்கு பெருகுகிறதாக இருக்கும். பெருகிறதா புரிஞ்சவங்க சத்தமும் ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். பிரயாசப்படும் போது தெரியும், ஓ எனக்குள்ள கர்த்தர் இவ்வளோ வல்லமை வச்சிருக்கிறாரா, இவ்வளோ கிருபைகளை வச்சிருக்கிறாரா, இவ்வளோ அபிஷேகத்தை வச்சிருக்கிறார். எஸ், வச்சிருக்கிறாரு. ஆமே. நீ நீ பிரயாசப்பட்டு பாரு, சிலதை செஞ்சு பாரு. ஆமே. நமக்கே தெரியும், எனக்குள்ள கர்த்தர் இந்த கிருபை வச்சிருக்கான்னு எனக்கு தெரியாம போச்சு, நான் வந்து புதைச்சு வச்சிட்டேனே, அமைதியா வச்சுட்டேன், சும்மா வச்சுட்டேனே. இல்ல, இயேசு நாமத்தில் சொல்றேன், உங்களுக்குள்ள இருக்கிற கிருபையும் வல்லமையும் கர்த்தர் வெளியே கொண்டு வரணும்னா, அதுல பெருகணும்னா, உங்களை கர்த்தர் பிரயாசப்படுகிறவர்களாய் கர்த்தர் இன்னும் மாற்றுவாராக. ஜீசஸ். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. சிலருக்கு சில டேலண்ட் ஆண்டவர் தந்திருக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், சிலருக்கு நல்லா படம் வரைகிற டேலண்ட் இருக்கும். ஒன்றை பார்த்த உடனே உங்களுக்கு வரைகிற மாதிரி தோணும், உடனே ட்ரை பண்ணுங்க, பிரயாசப்படுங்க. ஆமே. இல்லைன்னா ஏதோ ஒன்று செய்ய உங்களுக்கு ஆசை இருக்கு, விருப்பம் இருக்கு, அது செய்யலான்ற மாதிரி மைண்ட் வரும். பிரயாசப்படுங்க. நம்ம செஞ்ச யார் என்ன செய்வா, யார் என்ன சொல், no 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 no, stop பண்ணாதுங்க, பிரயாசப்படுங்க. பிரயாசப்பட்டால் மட்டும்தான் உங்களுக்குள் இருக்கிற கிருபைகளும் வல்லமைகளும் உங்களுக்கு வெளியே வரும், அல்லது இருக்கிறது பல மடங்கு பெருகுகிறதா இருக்கும்.